இப்ப தெரியாது, ஏன்னா உன் மூளை இப்ப லேட்டா வேலை செய்யும்.
இங்க பாரியா, அந்த ஆயா வந்து தேடுறா, குழந்தைய விட்டுட்டு வா.
ஆமா ஆமா, தேனா தேட்டு போ, நீ சும்மா இரு.
நான் சொன்னா கேளியா?
நான் சொன்னா உனக்கு ஒண்ணுமே புரியாதுடி.
நமக்கு இந்த வம்பே வேண்டாம், குழந்தைய நீ விட்டுரு.
இவ்வளவுதானே இந்த எண்ணத்துக்கு வம்பு.
ஆமா.
இந்த உன் இஷ்டப்படியா குழந்தைய கொண்டா வச்ச. ம், போதுமா? அப்புறம் ஏன் நீ பாக்குற? போடி.
ஆண்டவா ஆண்டவா, ஓ எங்கே ஆயா? ஆயா எங்கே?
பால் கொண்டு வர போயிருந்தேங்க.
குழந்தை கொண்டு போய் தாயிட்ட கொடு.
இப்படி போடு பெரியண்ணா, நான் கொண்டு போய் கொடுக்கிறேன்.
குழந்தை கவனிக்கிற லட்சணம் இது?
இல்லைங்க,
நம்ம ஜென்ம விரோதி இன்னையோட தொலைஞ்சதுன்னு வச்சுக்க நீ.
அப்படின்னா உன் வாய்க்கு சக்கரை தான் ஏன் போடணும்.
என்ன கலாட்டா?
இது கலாட்டாவா? உங்க குழந்தையை கொல்ல முயற்சி, உங்க வம்சத்தை அழிக்க சதி நடந்தது.
ஐயோ தம்பி நம்பாத, அவன் வேலைக்காரனா வந்தான். இப்ப முதல்ல இருந்துகிட்டு பேசாம அடிக்கிறான்.
வேலைக்கார பயலுக்கு அவளை திமிரு.
எசமா, நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க.
ஐயோ பத்திகளா என்ன அநியாயம் உண்டு? ஒரு வேலைக்கார பையன் சொல்லி முதலாளி கேட்கிறதா? ஐயா
நான் ஒரு ஃபாரின் ரிட்டர்ன், நீ இந்த நாட்டு வேலைக்கார பையன், நீ எனக்கு அட்வைஸ் பண்ற?
எசமா, ஆத்திரம் இருக்குதே தவிர அறிவில்லை. மகனை கொலை செய்ய சதி நடந்திருக்குதுன்னு சொல்லியும் உன் மயக்கம் தெளியல. உன் மாதிரி பெண் மயக்கத்தில் இருக்கிற நல்ல புத்தி சொல்லி திருத்த முடியாது.
எனக்கு அட்வைஸ் பண்ற நீ? எனக்கு அட்வைஸ் பண்ற? ராணி கொண்டா ரிவால்வர்.
விவகாரம் தெரிஞ்சுக்காம பெரிய மேல ஆசைப்படாதீங்க.
என்ன ராணி நீ? ஏதோ
உன்னை அன்னைக்கு தேள் அடிச்சு காப்பாத்துறான்னு அவனை பார்த்தா அவன்
ஐயோ இன்னைக்கு ஆளே அடிச்சு கொள்ள பாக்குறானே.
விடமா சுடியா சுடுபகா. ஆணவத்தின் மறு உருவமே. நான் கொக்கு குருவி அல்ல நினைத்த உடனே சுடுவதற்கு. நீயும் நானும் மோதிக்கொண்டால் அதால் ஏற்படும் நஷ்டத்தை அனுபவிப்பது சொன்னால் உனக்கு விளங்காது. ஆனால் ஒன்று மட்டும் சொல்லுகிறேன், குளத்தில் தண்ணீர் இருக்கும் வரையில் தான் கொக்கும் தவளையும் அதில் குடியிருக்கும். உனக்காக வாழ்நாள் பூராவும் கண்ணீர் விடும் ஒரே ஒரு ஜீவன் மாங்கல்யம் கட்டிக்கொண்ட மனைவி ஒருத்திதான். உன் போன்ற கைவனுக்கும் கடைசி காலத்தில் கை கொடுக்கும் கற்பரசமும் அவள்தான். காலம் உன் கண்களை திறக்கட்டும். வருகிறேன்.
போடன்னா வர்றான்.
சும்மா இருப்பாரு. சோத்த திருட்டு சும்மா இருக்க மாட்டேங்க. வீட்டுல வேலைக்கார பையனோட போய் குஸ்தி போட்டுட்டு அவமானத்தை உண்டாக்கிக்கிட்டு போ.
Come on, Rani.
முதலாளி பயலுகிட்ட அம்பிட்டு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நடேசா, உனக்கு காலம் சரியில்லைடா. ஆயா வா.
குழந்தை மாட்டுக்கொட்டாயில தானே இருக்கு.
ஆமாங்க,
இந்த குழந்தை விஷயத்துல குறுக்கணும்னா அந்த பிடிப்பைய இந்த நடேச பிள்ளைய நாலு அடி அடிச்சுட்டு வெளியே போயிட்டான். நீதான் நான் முதல்ல சொன்னனே அந்த விஷயத்தை முடிக்கணும்.
அந்த குழந்தை விஷயம் தானே, கவலைப்படாதீங்க, நான் தீர்த்து கட்டிடுறேன்.
ஐயோ ஐயோ ஐயோ, இந்த வார்த்தையை கேட்க என்னமா இனிக்குது. உன் வயசுல எத்தனை குழந்தைகளை என்னென்ன மாதிரி செய்தியோ, ஆனா இது உனக்கு சர்வசாதாரணம். இந்த காரியத்தை மாத்திரம் நீ முடிச்சுட்ட பிரத்தியாம் போல ஆணையாக்குறோம் பூனையாக்குறோம் நான் புழுக மாட்டேன். வசதியான ஒரு பங்களா, சாப்பாட்டுக்கு ஐம்பது ஏக்கர் நிலம், போக்குவரத்துக்கு ஒரு பிளைமூத்து கார், இது வரைக்கும் கேரண்டி சொல்லலாம். அப்புறம் நீ நடந்துக்கிறத பொறுத்து இன்னும் என்னென்னமோ நடக்கும்.
ஐயோ ஐயோ ஐயோ, என்ன தாராளம், என்ன தாராளம். ஐயா, உண்மை விஷயத்துல நான் ரொம்ப தாராளமா நடக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டேன்.
மன்னார்குடி நடேசா, உனக்கு வந்த யோகம் அநியாயம்டா. பொண்ணு சின்ன பொண்ணு
சின்ன பொண்ணுதான். யோ, காலம் போன காலத்துல நீர் இந்த தொழில் ஆரம்பிச்சிட்டீரா? உண்மை சொல்லி குத்தம் இல்லையா? எல்லாம் இந்த தானத்தை கை சோறு. நீ இப்படி தயாராயிருக்க இல்லையா?
தனா.
சும்மா இருக்கியா? நீ பேசுனதெல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருந்த.
எங்க குழந்தை, எங்க குழந்தை? வாசு, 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 அத்தா, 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 குழந்தை பாத்தீங்களா?
குழந்தைய பாத்தீங்களா? யார கேக்குற? எங்க குழந்தை?
ஐயோ, குழந்தை காணுமே.
கேட்டியா தம்பி? எனக்கு அப்பவே தெரியும் அந்த பையன் பேசிட்டு போனதுக்கும் இப்ப குழந்தைய காணுங்கிறதுக்கும் எவ்வளவு பொருத்தம் பத்தியா?
ஏய், குழந்தை எங்க?
நான் அப்பவே சொன்னேன், இன்னொருத்தி பெத்த புள்ள மேல அதிகமா பிரியம் வைக்காதடின்னு. கேட்டாளா அந்த ராணி?
ராணி
குழந்தை மேல பிரியம் வச்சிருக்கிறான்னு குழந்தைய ஒளிச்சு வச்சிருக்காய்வோ.
நானா ஒளிச்சு வச்சிருக்கேன். அப்படி சொல்லாதீங்க அத்தா.
அது மாத்திரம் இல்ல, உனக்கு தெரியாம குழந்தைய வளர்த்து பின்னாடி உன் சொத்துக்கு மேல வழக்கு போடணும்னு இப்படி செய்யறாங்க.
கரெக்ட் மிஸ்டர் பிள்ளை, நல்ல டைம்ல எனக்கு நீ ஞாபகப்படுத்தின. ஏய், குழந்தை எங்கேயோ ஒளிச்சு வச்சுட்டு அவன் வளர்ந்த ஒருபாடு என் சொத்தை கேப்சர் பண்ணலாம், அவனை என்னோட மோத விடலாம் பிளான் போடுறியா?
அந்த வார்த்தையை மட்டும் சொல்லாதீங்க. கட்டின கணவனையும் பெற்ற பிள்ளையும் மோதவிட நான் கல் நெஞ்சம் படைத்தவள் இல்லை அத்தா. உங்களுக்காகவும் அவனுக்காகத்தான் அத்தா நான் உயிரோடு வாழ்ந்துகிட்டு இருக்கேன்.
இந்த நாடகம் எல்லாம் என்கிட்ட ஆடாதே. குழந்தை மரியாதை கொண்டா, இல்லைன்னா அந்த வீட்டுல உனக்கு வேலை இல்லை.
Get out! Get out! Go!
அப்பா, என்ன நடந்தது? ஐயோ மீனாட்சி, ஐயோ எவ்வளவு பெரிய தப்பு செய்துட்டீங்க. அம்மா இறந்து போயிட்டாங்களே.
மீனாட்சி செத்துட்டா.
Murder, murder, கொலை, கொலை, போலீஸ், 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 கொலை.
போலீஸ் வந்தா நம்மளே தானே புடிச்சிருக்கோம்.
எம்எல்ஏ பிடிக்கிறான். கொலை பண்ண உன் பக்கத்துல இருக்கும்போது நம்மளே எதுக்கு பிடிக்கிறான்?
பிள்ளை பிள்ளை தெரியாம செஞ்சுட்டேன். நான் வேணும்னா செஞ்சேன். எனக்கு காமிச்சு கொடுத்துறாதீங்க பிள்ளை. பிள்ளை பிள்ளை எனக்கு காமிச்சு கொடுத்துறாதீங்க.
நீங்க கவலைப்படாதீங்க எஜமா. நீங்க எல்லாரும் உள்ள போய் கதவை சாத்திங்க.
மீனாட்சி.
பெரியண்ணா, நான் உனக்கு கொடுத்த வாக்கு என்னால நிறைவேற்ற முடியல. என்ன செய்வேன்? எனக்கு ஒண்ணுமே புரியல.
ஏ ராணி, அங்க என்ன என்ன பாத்துக்கிட்டு இருக்க? வாடி உள்ள.
பெரியண்ணா,
அம்மா
நான் எங்க இருக்கிறேன்?
இருக்க வேண்டிய இடத்தில் தானம்மா.
இருக்க வேண்டிய இடத்துலயா?
என் வீடு தானம்மா.
உன் வீடா?
வேண்டாம்மா.
பெரியண்ணா, என்னை இங்கு ஏன் கொண்டு வந்தாய்? எல்லாவற்றையும் பறிகொடுத்த பாவினா கணவன் கையால் சாகும் பாக்கியம் கூட இல்லாமலே செய்து விட்டாய். மஞ்சள் குங்குமத்தோடு மகிழ்ச்சியாக போயிருப்பேனே.
இதுவா உன் மகிழ்ச்சி? உன் கணவன் கொலைகாரன், கல்லஞ்சன், தாலி கட்டிய மனைவியை வைத்து வாழ தெரியாத முட்டாள்.
பெரியண்ணா, பேசாதே
வாயிருந்தும் பேசாத காரணத்தால் தானம்மா இத்தனை விபரீதம், இத்தனை கொடுமை. கட்டிய மனைவியின் கண்ணெதிரே அவள் வாழ்வை பறிப்பவனும் மனிதன் தானா? பணம், படிப்பு, அந்தஸ்து எவ்வளவுதான் இருந்தாலும் ஒழுக்கம் இல்லாதவனை மனிதன் என்று சமுதாயம் ஏற்றுக்கொள்ள.
பெரியண்ணா, பேசாதே
பேசுவதற்கு உரிமை இருப்பதால் தானம்மா பேசுகிறேன். உன்னிடம் என்ன? இப்பொழுதே இந்த துரோகியை சந்தித்து அவனையும் அவன் கூட்டத்தாரையும் சின்னாபின்னப்படுத்தி விடுகிறேன்.
பெரியண்ணா.
நீதிமன்றத்திலே கொண்டு போய் நிறுத்தி அவன் நிலையை கண்டு ஊரார் சிரிக்கும்படி செய்து விடுகிறேன்.
ஐயோ ஆயா, வள்ளி, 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 நீ ஆயாவாக வந்தது நான் தெரிஞ்சுக்காம போயிட்டேனே. எதைத்தான் தெரிந்து கொண்டாய் மீனா? மாடி வீட்டுக்கு மருமகளாக போய்விட்டோம் என்று பெற்ற தகப்பனை மறந்தாய். மரணப்படுக்கையில் இருந்த உன் தாயை மறந்தாய். வள்ளி, என்னை மறந்தாய். வள்ளி, தங்கையின் வாழ்வே தன் வாழ்வே என்று ஒவ்வொரு நிமிஷமும் நிழல் போல் காத்து வந்த உன் உடன் பிறந்த அண்ணனை மறந்தாய். இன்று அவரை கை நீட்டி அடிக்கவும் துணிந்து விட்டார். வள்ளி, என்ன சொல்லுகிற? அண்ணனா? ஆமீனா, ஆ, அங்கே பார். நீரடித்தால் நீர் விலகாத பாசத்தின் இருப்பிடத்தை பார். உனக்காக, உன் நன்மைக்காக தன் காதுகளை செவிடாக்கி, வாயை ஊமையாக்கி, உணர்ச்சிகளை சாகடித்து உன் வீட்டிலே வேலைக்காரனாக அமர்ந்து உன் கணவனாலும் மற்றவர்களாலும் சொல்லாலும் செயலாலும் படாத பாடுபட்ட உன் உடன் பிறந்த ரத்தத்தை பார். அண்ணா, அண்ணா,
மீனா, மீனா,
அண்ணா, அண்ணா, என்னை மன்னித்து விடு அண்ணா. என்னால் உனக்கு எவ்வளவு வேதனை.
வேதனைகளை அனுபவித்தும் பலனில்லையே மீனா. உன்னை எப்படியெல்லாம் பார்க்க வேண்டும் என்று நினைத்தேனோ அது ஒன்று கூட நடக்கவில்லை.
ஆமா அண்ணா, நீ தூக்கி வாரி கொஞ்சிய உன் மருமகன் கூட என்னை விட்டுட்டு போயிட்டான். அவன் எங்கேயும் போகல மீனாட்சி. அந்த கொலகார கும்பலகிட்ட இருந்து நாங்க தான் காப்பாத்தி கொண்டாந்தோம். ராஜா, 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 பார் பார், உன் மாமாவை பாருமா.
ஓ.